அனைவருக்கும் வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு பல முன்னேற்றங்கள், எதிர்பாராத பல திருப்பங்கள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் மேசராசி நேயர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாதம் 1/8/2024 தேதி முதல் 30/8/2024 தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் செவ்வாயும் குருவும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவருமே உங்களுக்கு ஆதரவாகவே சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. நீங்கள் பண சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன மாதிரியான சுப செலவுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு 6இல் கேது சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் திகழும் சனி பகவான் எதிர்பாராத பணவரவிற்கு வழிவகுக்கிறாருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணங்கள், அதாவது பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மகிழ்ச்சியும் மன நிறைவும் எந்தவித தடங்களும் தாமதமும் இன்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விதமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதையும், குறிப்பா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆன்மீகத்தில் மனம் செல்லும் என்பதையும், நீங்கள் சென்று வர நினைக்கக்கூடிய திருக்கோவில்களுக்கு சென்று வந்து மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. உங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் இந்த மாதத்தில் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கான நல்ல வரன் இந்த மாதத்தில் அமையிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உடன் பிறந்தோர் நன்மை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல உங்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் பேச்சிலும் செயலிலும் திறமை பளிச்சிடுங்க. சிலருக்கு இடமாற்றமும் அதே தருணத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வேலையில் கடுமையான உழைப்பு இருக்குங்க. பொறுப்புகள் அதிகரிக்குங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை, அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம், 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த இந்த மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் லாபகரமான ஒரு மாதம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியாக எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பா மேசராசினியர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு சனி பகவான் ஆகிய இருவருடைய சுபபலன் காரணமாக சந்தையில் நிலவரம் மிகவும் சாதகமாக இருக்குங்க இந்த மாதம் முழுவதுமே. அது மட்டும் இல்லாம நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே சரக்குகள் விற்பனையாகுங்க. இதனால் பண வரவு நிறைந்த ஒரு மாதமா இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான சுக்கிரன் பலமாக உள்ளதால பாக்கியாதிபதியான குரு பகவானுடைய தனஸ்தான ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால போட்டிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக முறியடித்து லாபம் காண்பதை உறுதி செய்துங்க கிரக நிலைகள். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் ஏற்ற ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழைய பாக்கிகளை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சில்லறை விற்பனையாளர்களுக்கும் கூட நல்ல லாபம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா இது உங்களுடைய ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால நினைவாற்றல் அதிகரிக்குங்க. இடையூறுகள் இருந்தாலும் அந்த இடையூறுகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. நற்குணங்கள் அணிந்த மாணவ மாணவியருடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நல்ல செய்திகள் தானாக உங்களை தேடி வருங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உயர்கல்வி உங்களுடைய விருப்பம் போல் நல்ல கல்லூரி கிடைக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் இந்த மாதத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சூரியன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களுமே அனுகூலமாக இல்லைங்க. அதனால நீங்கள் பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது என்பது சற்று கடினம் தாங்க. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் கால்நடைகளுடைய பராமரிப்புகளையும் விவசாயத்திலும் பணம் விரயமாகுங்க. எந்த செலவையும் தவிர்க்க இயலாது. அதனால் நீங்கள் கவனமாக செலவு செய்வது மிக மிக நல்லதுங்க. மேச ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அடுத்த மாதங்கள் மேலே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற இருக்குதுங்க. ஆரோக்கியம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. திருமண வயதில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு நிம்மதியான சூழ்நிலை அலுவலகத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் உள்ள ராகுவினால் பணம் அதிகமாக செலவழியுங்க. இதனால் சிக்கனமாக இருப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள ஆலயம் ஒன்றில் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. தன்னிகரற்ற பரிகாரமா இந்த பரிகாரம் அமையும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.